Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் இன்னைக்கு ஒரு டேஸ்டியான சூப்பரான சிம்பிளான தக்காளி குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வந்து எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். சிம்பிளாக சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். நான் வந்து இன்னைக்கு காலையில் தனிஷ்க்கு வந்து டிஃபனுக்கும் ஒயிட் ரைஸ்க்கும் லஞ்சுக்கும் சேர்த்து தான் இதை செஞ்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சாதத்தோட வச்சு பிசைஞ்சு சாப்பிடக்குள்ள அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லார் வீட்லேயும் செய்யறது தான். ஆனால் எல்லா பொருளும் நான் வந்து இந்த ரெசிப்பியில் என்னென்ன சேர்த்துருக்கனோ அது எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் சேர்த்திக்கோங்க. அப்போ தான் அதே அளவுக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த ரெசிபியை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே மறக்காமல் பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் வந்து பச்சை பயிறு தோசை தான் செஞ்சுருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு வேணால் நான் மேலே ஐக்கானில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு டு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதும் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு பத்து டு பதினஞ்சு வெந்தயம், சீரகம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன். அடுத்து பச்சை மிளகா ரெண்டு எடுத்து கீறி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். தட்டி வச்ச பூண்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு இருக்கும், ஃபுல்லாக உரித்து வச்சுக்கிறேன். அது தட்டுன்றும் சேர்த்துக்கணும், முழு முழு பூண்டும் சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இப்போ சின்ன வெங்காயமும் ஒரு பத்து டு பதினஞ்சு உரித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். அடுத்து இது கூடவே பெரிய வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணினது. இதெல்லாம் சேர்த்தாதான் நம்மளுக்கு நல்லா கிரேவி கிடைக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது எல்லாமே சேர்த்தாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கிரேவி. எதுவுமே ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்திக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ, எத்தனை பேர் இருக்கிறோமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் உப்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும். தக்காளி நல்லா தொக்கு மாதிரி வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடணும். இப்போ வந்து அரை டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, ஒரு கால் டீஸ்பூன் பியூர் சில்லி பவுடர், கலருக்காக காஷ்மீர் சில்லி பவுடர் இது சேர்த்துக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம சேர்க்க வேண்டிய மசாலா வந்து இது மட்டும்தான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு ஒரு நிமிஷம் நல்லா இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம்.
பச்சை மிளகா சேர்த்துருக்கு ஏற்கனவே. காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து எல்லாம் அரை அரை டேபிள் ஸ்பூன் அப்படி சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நான் ஒரு அரை டம்ளர் சேர்த்துருக்கேன். மொத்தம் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன் நான். இது கூட நம்ம தேங்காய் பாலும் சேர்த்துக்கணும். அதனால் இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இது நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் பால் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் தக்காளி கொதித்து வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கப் சேர்த்துருக்கேன் நான். ஒரு கப் தேங்காய் பால் சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து உப்பு எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தலைனா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து தக்காளி வதக்கக்குள்ள தான் உப்பு போட்டிருக்கோம். அதனால் செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த அளவுக்கு தண்ணி மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக அந்த மாதிரி இருக்கணும். அவ்வளோதான். லைட்டாக நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, போதும். இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி தலையை போட்டுக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். நமக்கு சூப்பரான பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிற ஒரு தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்லாம். நான் வந்து இன்றைக்கி தோசை காலையில் தோசைக்கும் மதியம் வந்து ஒயிட் ரைஸ்க்கும் வச்சு சாப்பிட போகிறேங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். நல்ல டேஸ்டியான ஒரு தக்காளி குழம்பு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரெடி பண்ணிட்டோம் பத்தே நிமிஷத்தில். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வைஜெயந்தி கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. பச்சை பயிர் தோசை நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாதத்துக்கும் சாப்பிட்லாம். அவ்வளோதான், நம்ம இப்போ ஊட்டிடலாம். கனிஷ் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
ம் சரி.